வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் இந்த கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்க வருகை தந்துள்ள வேலூர் கோட்ட வணிக வரி இணை ஆணையர் திரு பி ஞானமூர்த்தி அவர்களையும், வேலூர் மாவட்ட வணிக வரி துணை ஆணையர் திரு முகமது அயூப்.
200க்கு மேற்பட்ட நகர்ப்புற நலவாழ்வு மையங்களை இன்று காலை தொடங்கி வைத்தார்கள். அந்த நிகழ்ச்சி முடிவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகிய காரணத்தால் இந்த கூட்டத்தை குறிப்பிட்ட நேரத்தில் ஆரம்பிக்க முடியாமல் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய நேரம் மிகுந்த, நீங்கள் எல்லாம் தொழில் செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய நேரம் காலை நேரத்தில் ரொம்ப பொன்னானது என்பதை அறிவோம். அதனால் சுருக்கமாக இந்த கூட்டத்தை முடிச்சிடலாம். இந்த வணிகர் நல வாரியம் என்பதற்கு தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் தலைவர், மாண்புமிகு வணிக வரி அமைச்சர் அவர்கள் தான் துணை தலைவர். அரசாங்கம் இந்த வாரியத்துக்கு 10 கோடி ரூபாய் வழங்கி இருக்குது. இதுல உறுப்பினராக இருக்கிற வணிகர்களுக்கு குடும்ப நல உதவி, மருத்துவ உதவி, கல்வி உதவி, தீ விபத்து உதவி, அதே மாதிரி வாரிசுகளுக்கு விளையாட்டு நிதி உதவி, திருமண உதவி, கோவிட் ஏற்பட்டா உதவித்தொகைன்னு பல்வேறு உதவித்தொகைகள் வழங்குகிறார்கள். இதுக்கு 500 ரூபாய் சேரும் போது கொடுக்க வேண்டிய நிதியை கூட, உறுப்பினர் நிதியை கூட இப்ப என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. அது கூட இல்லை, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. நம்ம மாவட்டத்திலிருந்து மேக்சிமம் உறுப்பினர்கள் இந்த தமிழ்நாடு வணிகர் நல வாரியத்தில் சேர வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதனால நீங்க அமைப்புகள் அனைவரும் நம்ம மாவட்டத்தில் இருக்கிற சிறு வணிகர்கள் அனைவரையும் இந்த நல வாரியத்துல உறுப்பினர்களா சேர்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதற்காகத்தான் இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவராக வருவதற்கு முன்பு நான் சென்னையிலே இதே வணிக வரித்துறையிலே ஜாயிண்ட் கமிஷனராக நிர்வாக பொறுப்பு வகித்த துறை அது. அதனால எங்களுக்கு மிக ஒரு வருட காலத்திற்கு மேல் நான் வேலை செய்த துறை என்ற சார்பிலும் இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ற முறையிலும் உங்கள் அனைவரையும், அப்பதான் இந்த ஜீவோ வந்தது, 10 கோடி ரூபாய் ஜீவோ. அதனால நீங்கள் அனைவரும் நம்ம மாவட்டத்திலிருந்து இந்த வணிகர் நல வாரியத்தில் நீங்கள் அனைவரும் அனைத்து வணிகர்களையும் சேர்க்க வேண்டும் என்பதை உங்களிடம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அடுத்ததாக முன்னிலை இணை ஆணையர் மாநில வரி வேலூர் கோட்டம் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக தலைமுறையினை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற நமது மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித் தலைவர் அவர்களுக்கும், இங்கு பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய வணிகர் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் வணிகர்கள் அனைவருக்கும் வருகை என வேலூர் கோட்டத்தின் சார்பாக வரவேற்கிறேன்.
தரணி தரணி.
நமது கலெக்டர் மேடம் சொன்ன மாதிரி வணிகர் நல வாரியம் என்பது நம்ம சிறு வணிகர்களுக்கான ஒரு உதவித்தொகை வழங்குவதற்காக நமது முன்னாள் முதல்வர் அவர்களால் 1989ஆம் ஆண்டிலேயே தொடங்கப்பட்டது. அதாவது இந்தியாவிலேயே முதல் முறையாக வணிகர்களுக்கென்று ஒரு நல வாரியம் நமது தமிழ்நாட்டில் தான் தொடங்கப்பட்டது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல ஒரு குடும்ப நல உதவித்தொகையானது ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது 50,000 ரூபாய் இருந்தது. அது படிப்படியாக வளர்ந்து தற்போது போன வருடம் வரை 3 லட்சம் ரூபாயாக இருந்தது. அதை தற்போது நமது மதிப்பிற்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவித்திருக்கிறார். அந்த ஆணை தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளது. இது தவிர மற்ற உதவித்தொகைகள், கல்வி உதவித்தொகைகள், தீ விபத்து ஏற்பட்டால் அதுக்கான நிவாரணம், இதுபோல பலதரப்பட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றது. அதில் நீங்கள் உறுப்பினராக சேர வேண்டும். நம்ம ஏறக்குறைய குறைந்தபட்சம் 1 லட்சம் உறுப்பினர்கள் புதிதாக சேர வேண்டும் என நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார். எனவே அதை சிறப்பாக செயல்படுத்திட நமது மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவர்களை சீரிய வழிகாட்டுதல் நடந்து இந்த வேலூர் மாவட்டத்தில் நாம் முதல் இடத்தில் இருக்க வேண்டும் என உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். உறுப்பினர் சேர்க்கையை பொறுத்தவரை அதுபோல் அதில் உறுப்பினர் சேர்க்கையில் எவ்வாறு சேர்ப்பது, என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது என்பதை பற்றி உங்களுக்கு தெளிவாக விளக்கம் அளிக்கப்படும். அது முடிந்த பிறகு வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த கூட்டத்தினை சிறப்பாக நடத்துவதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சிறப்புரை துணை ஆணையர் மாநில வரி, வேலூர் மாவட்டம்.
பிறகு நமக்கு அரசு என்னென்ன நலத்திட்டங்கள் கொடுக்கிறது என்பதை பற்றி விளக்கம் இருக்கும். மூன்றாவது, இதை எப்படி ஆன்லைனில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிற விஷயமும் அதில் இருக்கும். ஸோ வணிகர்கள் அதில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதில் ஏதும் சந்தேகம் இருக்கும், இணையாளர்கள் இருக்கிறார்கள், மற்ற உதவியாளர்கள் இருக்கிறார்கள், அவரிடம் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
என்னை தமிழ்நாட்டிலேயே, நம்ம இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான்.
சரி, தமிழ்நாட்டிலேயே 1989ல சார் சொல்லிட்டாரு. அப்ப சிஎம் ஆல ஆரம்பிக்கப்பட்டது அது. அந்த உறுப்பினர்கள்லாம் வந்து சிஎம் தான் வந்து நம்முடைய தலைவர், துணைத் தலைவர் வந்து சிசிடியோடைய கமிஷனர். ஸோ அது இல்லாமல் 30 வணிக பெருமக்கள், கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ண 30 வணிக பெருமக்கள் தான் வந்து இதனுடைய உறுப்பினர்களாக இருக்காங்க. ஓகேங்களா? எப்படி பண்ணலாம், ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி பண்ணணும், யார் யார் எலிஜிபிள், அந்த ஃப்ளோ பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி. ஸோ இப்போ லேட்டஸ்ட் இருக்கிற ப்ரிவேலிங் ஆக்ட், ஜிஎஸ்டி ஆக்ட் மேஜரா ஜிஎஸ்டியில் ரெஜிஸ்டர் பண்ண எல்லாருமே வந்து ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டு வணிக நல வாரியத்தில் உறுப்பினர் ஆகலாம். முதல் விஷயம் மேஜரா வந்துடும். அடுத்து இன்னொன்று டிஎன் மேட் பண்ணி டிஎன் மேட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த டர்ன் ஓவர் கம்மியாக இருக்கும், அதனால ஜிஎஸ்டி எடுத்துருக்க மாட்டோம். அது போல வணிகரும் என்ன பண்ணலாம், ட்ரேடர்ஸ் வெல்ஃபேர் போர்டில் மெம்பர் ஆகலாம். மூணாவது, இது ரெண்டுமே இல்லை சார், நான் பழைய வேட்லையும் நான் ரெஜிஸ்டர் பண்ணி இல்லை, ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணல, ஏன்னா ரெண்டுமே டர்ன் ஓவர் கம்மி. வேட்ல 10 lakh கீழே இருந்துச்சு எனக்கு. ஆனா நான் ஆக முடியுமானா ஆகலாம். அதுக்கு என்னன்னா உங்க லோக்கல் பாடிஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ட்ரேட் சர்டிஃபிகேட் சொல்லுவாங்க, ட்ரேட் லைசன்ஸ், ட்ரேட் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதை வச்சு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது மூணுல ஏதாவது ஒன்று இருந்தா நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இதுதான் இப்போ கொண்டு வந்தது. இப்போ லேட்டஸ்டா சிஎம் சார் வந்து அனௌன்ஸ் பண்ணது இதுதான். 1/6/2025ல இருந்து 30/11 வரைக்கும் 500 ரூபாய் exemption, but only for turn over 40 lakh இருக்கும். அதாவது போன ஃபைனான்சியல் இயர்ல 40 லட்சம் ரூபாய்க்கு உள்ள இருந்துச்சுன்னா உங்களுடைய விற்று முதல், ஏன்னா சிறு குறு விவசாயிகள், சிறு குறு வணிகர்களுக்காக கொண்டு வந்தது. 40 லட்சத்துக்குள்ள இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த 500 ரூபாய் கூட கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் நோட் பண்ணிக்கோங்க சார். என்னென்ன தேவைன்னா ஜிஎஸ்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா ஜிஎஸ்டி நம்பர், ஓகேங்களா? அல்லனா டிஎன் வேட் அந்த டின் நம்பர் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த டின் நம்பர். அடுத்து வந்து இந்த ட்ரேட் சர்டிஃபிகேட், அந்த சர்டிஃபிகேட். இது மூணு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றோம் இல்லைங்களா? அடுத்து உங்களுடைய போட்டோ எல்லாமே எல்லாருக்குமே போட்டோ ஒன்று. அடுத்து உங்களுடைய proof, address proof, ID proof.
எந்த தொகை வராதுன்ற மாதிரி சொன்னாங்க, அது சரியா?
நான் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு சொல்கிறோங்க. அது மாதிரி இல்லை, நான் உங்களுக்கு வேணால் இந்த பாயிண்ட் கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி. அது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயா, இப்போ எங்கள் இது காய்கறி வணிகர் சங்கம் அவங்களுக்கு சுத்தமாக அவங்களுக்கு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா அந்த உள்ளூர் நகராட்சி மாநகராட்சியுடைய கேட்குறேன். இப்போ ட்ரேட் லைசன்ஸ் என்பது வந்து முன்ன ஒரு 80 ரூபா இருந்ததுங்க. பெரிய கடைகளுக்கு 120 ரூபா இருந்தது. இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் 800, 1500, 3000 போட்டாங்க. அந்த சின்ன கடைகளுக்கு வந்து அவங்க வந்து அவ்வளோ கட்ட முடியாது. அது மாற்று வழி என்னன்னு தான் நீங்கள் வந்து சொல்லலாம். ஒரு கடைக்காரர் நீங்கள் சொல்கிறாருங்க, 800 போஸ்ட் ஆஃபீஸ் வந்து அதிகமாக கிடைக்குது பாருங்க, லட்சம் மாதிரி சொல்லிட்டாரு. அதனால அது கொஞ்சம்
ட்ரேட் லைசன்ஸே முடியாது.
மாசமா வருஷம் வருஷம் கட்டணும். ஆனா இது அது போல கிடையாது.
அதுதான்.
ஒன் டைம் அதுவும் அந்த 500 ரூபாய் நீங்க ட்ரேட் லைசன்ஸை வந்து ட்ரேட் லைசன்ஸ் எதுக்கு கேட்கணும்னா, நீங்க ஒரு வணிகர்ன்றது தெரியுது இல்லையா, அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்.
ஆமாம், இதில் இன்னொரு செய்தி என்னன்னாங்கய்யா, அந்த ட்ரேட் லைசன்ஸ் இருக்குது இல்லைங்களா, ஒரு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட்டில் ஒரு ட்ரேட் லைசன்ஸ் கட்டியிருந்தா தான் அவருக்கு எலிஜிபிள் வரும். எல்லாம் வராது. ஒரு முறை கட்டிட்டு நான் கட்டிட்டேன்லாம் வராது. அப்போ வணிக வரித்துறையில் கூட அந்த ஆண்டு கணக்கு அவர் பதிவு பண்ணியிருந்தா தான் அந்த 5 லட்ச ரூபா அவர் கிடைக்கும், இல்லை கிடைக்காது. இது மாதிரி இருக்குது இல்லைங்களா? இது மட்டும் கொஞ்சம் பரிசீலனை கொஞ்சம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாருங்க.
இல்லை, காலையில் நம்ம பேசணுங்க, ட்ரேட் லைசன்ஸ் நிறைய பேர் இல்லைன்னு சொன்னாங்க.
ரெண்டு ஐயா உதாரணம் தான்.
முதல் விஷயம், நம்ம ட்ரேட் லைசன்ஸ் வாங்கி வச்சுக்கிறது இதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விஷயங்களுக்கு நல்லது தான். அது இல்லைனாலும் கூட மற்ற சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், MSME சர்டிஃபிகேட்டோ வேறு சர்டிஃபிகேட் டெஃபினட்டாக ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் வச்சிருப்போம். அது கூட கார்பரேஷனுக்கு பே பண்ண ரெண்டல் ரெசிப்ட் ஏதோ ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அது போட்டால் கூட எடுத்துக்க முடியும். ஸோ ட்ரேட் லைசன்ஸ் இருந்தால் இந்த திட்டங்களை தவிர மற்ற விஷயங்கள் ஜென்ரலாக கவர்மெண்ட் செக்டாருக்குமே வேறு விஷயத்துக்கு நம்ம போகிறது, பேங்க் லோன் போகிறது, மற்ற விஷயத்துக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சரி
அது வாங்குறது நல்லது. போன வாரம் கூட ஒரு ஜிஓ வந்துச்சு, நான் பார்த்துருப்பீங்க, ட்ரேட் லைசன்ஸ் அப்ளை பண்ணால் 24 மணி நேரம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை அது முடியலன்னா இந்த மாதிரி வேறு சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், ஏன்னா நம்ம நலத்திட்ட உதவி கொடுக்க போகிறோம், அது எல்லாருக்கும் போய் தேவையில்லாதவங்களுக்கு போயிடக்கூடாது, நம்ம வணிகர்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் ஒரு சர்டிஃபிகேட் கேட்குறோம். அது இல்லாதவங்க வேற கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ளஸ் ஒரு ரெண்டல் ரெசிப்ட் ஏதோ ஒரு வச்சிருப்பீங்க, கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண ரெசிப்ட், அது கொடுத்தா போதும்.
சரி, அடுத்த சந்தேகம் என்ன கேளு.
ரெண்டு ரெண்டு இது கேட்குறீங்க.
இரு இரு
ரெண்டு கேட்குறீங்க. லோக்கல் பாடி ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும் அதில் வந்து ட்ரேட் லைசன்ஸ் சர்டிஃபிகேட் எனி ஒன்று வந்து இருந்தால் போதும். ரெண்டுமே மேண்டேட்டரினா முடியாது. எய்தர் ஒன் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாசிபிலிட்டி இருக்குது.
அதுதாங்க, ஒரு ஏதோ ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட், MSME certificate ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ரெண்டல் ப்ரூஃப் ஒன்று வச்சுக்கோங்க போதும். ஒரு ரெண்டல் ப்ரூஃப் நீங்கள் பில் பே பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஏதாவது ஒரு EB பே பண்ணியிருப்பீங்க கவர்மெண்ட்டுக்கு, இல்லை வேறு ஏதாவது கடைக்கு நகராட்சிக்கு ஏதாவது பே பண்ணியிருப்பீங்க.
இபி வந்து பில்டிங் ஓனர் பேரில் இருக்கும் சார், கடை பேரில் இருக்காது. அது ரெண்டையும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ண முடியாது. அது மேட்ச் ஆகலைன்னு ஒரு கண்டிஷன் வரும் பின்னாடி.
இன்னொன்று மேண்டேட்டரி
ரெண்டு விஷயம் மேண்டேட்டரி கேட்குறாங்க. ஒன்று வந்து லோக்கல் பாடி ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டும், இன்னொன்று ட்ரேட் லைசன்ஸ், ரெண்டு மேண்டேட்டரி கேட்குறது. ஏதாவது ஒன்று இருந்தால் பரவாயில்ல, ரெண்டுமே மேண்டேட்டரிங்கிறது. இப்போ எம்எஸ்எம்ஐ கூட இப்போ நம்ம பண்ணிக்கலாம். அது ஒன் டைம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன், அது பண்ணி கொடுத்துடலாம்.
ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்.
ஆமாம். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு ட்ரேடர் வந்து நலிவுற்று வியாபாரத்திலிருந்து விலகி போயிடும். இப்போ அவருக்கு என்ன உதவி பண்ணும்? ஏன்னா கரண்ட் இருந்தால் தான் வந்து நமக்கு அந்த எலிஜிபிலிட்டி.
இல்ல, ஒன் டைம் மெம்பர் ஆயிட்டாலே இந்த இதுக்கு எலிஜிபிள் இல்லையா?
இல்லை இல்லைங்க, அப்படி இல்லைங்க. இது என்னன்னா, ஒரு முறை என்ன கடைசி வரைக்கும் அவர் மந்த்லி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு அது இல்லைன்ற காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆகிடும்.
இல்லை, அது வந்து ஏற்கனவே டின் நம்பரோ இல்லை ஜிஎஸ்டி நம்பரோ இருக்கிறவங்க தான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். மற்ற சிறு வணிகர்கள் அவங்கள ஃபைல் பண்ணவே தேவையில்லையா, அவங்களுக்கு அந்த கண்டிஷன் வராது.
கரெக்ட். அப்போ அவங்க வியாபாரத்தில் இல்லைன்னு சொல்லி ஒரு மறுக்கப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு என்ன நமக்கு அதுக்கு இல்லை தனி கொடுக்குறோம்.
இல்லைங்க, இப்போ ரெண்டு விஷயம். இப்போ நம்ம
உங்களுடைய நம்ம காலையில் பேசுனது தான். உங்களுடைய கோரிக்கைகள் இதில் ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு இருந்தால் நீங்கள் அது ஒரு பெட்டிஷனாக கொடுங்க, நம்ம அதை ஃபார்வர்ட் பண்ணுறோம்.
இல்லை, அது என்ன இருக்கோ நான் கொடுக்குறோம். அதை நீங்கள் கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணி அதை அதுதான் கேட்குறேன்.
இல்லை, உங்களுடைய கன்சர்னை நாங்கள் அதை ஃபார்வர்ட் பண்ணுறோம்.
ஐயா, இதில் 40 லட்சத்துக்கு மேலே இருந்தால் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பீங்க, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும்.
ஆமாம்,
ரிட்டர்ன் ஃபைல் பண்ண முடியல அப்படின்னா நம்ம ஆஃபீஸுக்கு வந்துட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்குவோம், நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை க்ளோஸ் பண்ணிக்குவோம். இது ஒன்று. அப்படி இருந்தாலும் கொடுக்குறாங்க. இதே 40 லட்சத்துக்கு கீழே இருக்கீங்கன்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனே தேவையில்லை, ஆஸ் பர் ஆக்ட் ரெஜிஸ்ட்ரேஷனே தேவையில்லை. அவங்களுக்கு விலக்கு கொடுத்துருக்கோம். அவங்க ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணால் போதும். இதில் இந்த வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்கன்னா போதும், ரிட்டர்ன்லாம் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 40 லட்சத்துக்கு கீழே இருக்கவங்களுக்கு நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் கம்பல்சரி கிடையாது. இந்த வெப்சைட்டில் போய் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னா போதும்.
இந்த கமாடிட்டி கோடு ஒன்று கேட்குறோம்.